பார்வையற்ற மக்களுக்காகவே ஞானக்களஞ்சியத்தை திறந்து வச்ச லூயி பிரெயிலோட கதை இது. சில நேரங்கள்ல நம்ம வாழ்க்கையில நடக்கிற சில நிகழ்வுகள் இறைவன் மேல நாம வச்சிருக்கிற நம்பிக்கையையே அசைச்சு பார்த்துடும், இல்லையா? நம்மளோட சின்ன அறிவுக்கு சில விஷயங்கள் ஏன் நடக்குதுன்னு அப்போதைக்கு புரியாது. ஆனா காலம் போக போகத்தான் அந்த நிகழ்வுகளுக்கு பின்னாலேயும் ஒரு பெரிய நன்மை மறைஞ்சிருந்தது நமக்கு தெரிய வரும். பாரிஸ்லேருந்து ஒரு 25 மைல் தூரத்துல கூவ்ரேன்னு ஒரு சின்ன கிராமம். அங்க லூயிங்கிற ஒரு சின்ன பையனோட வாழ்க்கையிலையும் அப்படி ஒரு துயரமான சம்பவம் நடந்தது. அவனோட அப்பா தோல் பொருட்கள் செய்யற ஒரு சின்ன பட்டறை வச்சிருந்தாரு. அப்பா இல்லாத நேரம் பார்த்து லூயி அந்த பட்டறைக்குள்ள போயிருக்கான். அப்பாவை மாதிரியே வேலை செய்யணும்னு ஆசைப்பட்டு ஒரு கூர்மையான ஊசியை எடுத்து தோலை வெட்ட முயற்சி பண்ணியிருக்கான். தோல் ரொம்ப கெட்டியா இருந்ததால தன்னோட முழு பலத்தையும் கொடுத்து அழுத்தியிருக்கான். அடுத்த நொடியே அந்த ஊசி வழுக்கி அவனோட இடது கண்ணுக்குள்ள வேகமா பாய்ஞ்சிடுச்சு. ரத்தம் பீறிட்டடிக்க அந்த சின்ன பையனோட அலறல் சத்தம் மட்டும்தான் அந்த இடத்துல கேட்டுச்சு.
எவ்வளவோ வைத்தியம் பார்த்தும் எந்த பிரயோஜனமும் இல்ல. ஒரு கண்ணுல பட்ட காயம் மெதுவா அடுத்த கண்ணையும் பாதிச்சுது. 3 வயசுல லூயோட பார்வை மொத்தமா போயிடுச்சு. இந்த சம்பவம் லூயோட பெற்றோரோட இதயத்தையே நொறுக்கிடுச்சு. இவ்ளோ பெரிய வாழ்க்கைய நம்ம பையன் எப்படி தன்னம்பிக்கையோட வாழ போறான்னு அவங்க ரொம்பவே கவலைப்பட்டாங்க.
ஆனா அந்த பெற்றோர் துவண்டு போயிடல. எப்படியாவது நம்ம மகனை படிக்க வச்சு தன்னம்பிக்கை உள்ளவனா மாத்தணும்னு ஒரு முடிவெடுத்தாங்க. அவங்களோட இந்த நம்பிக்கை தான் லூயோட எதிர்காலத்துக்கு ஒரு அசைக்க முடியாத அஸ்திவாரமா மாறுச்சு. இத பத்தி பரம் பூஜ்ய குருதேவ் பண்டிட் ஸ்ரீராம் சர்மா ஆச்சாரியாஜி ரொம்ப அழகா சொல்லுவாங்க. இறைவன் மேல நம்பிக்கை இல்லாதவங்க சின்னதா ஒரு துன்பம் வந்தாலே அழுது புலம்பி நிலை குலைஞ்சு போயிடுவாங்க. ஆனா இறைவன் மேல அசைக்க முடியாத நம்பிக்கை வச்சிருக்கிறவங்களோ எவ்ளோ பெரிய கஷ்டம் வந்தாலும் அதை ஒரு புன்னகையோட எதிர்கொள்வாங்க. கண் பார்வை போனதால மகனோட மனசுல இறைவன் மேல இருந்த நம்பிக்கை குறைஞ்சிடக்கூடாதுன்னு அவனோட அம்மா ரொம்ப கவலைப்பட்டாங்க. அதனால அவன் அந்த ஊர்ல இருந்த ஒரு பாதிரியார்கிட்ட மதக்கல்விக்காக அனுப்புனாங்க. அந்த பாதிரியாரும் லூயியோட குணத்தை வளர்க்கறதுல ரொம்ப அக்கறை எடுத்துக்கிட்டாரு. அவர் பைபிள்ல இருந்து சின்ன சின்ன கதைகளை ரொம்ப எளிமையா சுவாரஸ்யமா சொல்லுவாரு. கதைகள் மூலமா குழந்தைங்களுக்கு நல்ல பழக்க வழக்கங்களை ஈஸியா சொல்லிக் கொடுக்க முடியும் இல்லையா? அந்த பாதிரியாரோட வழிகாட்டுதலால சின்ன பையன் லூயி ரொம்பவே பண்புள்ளவனா மாறினான். அவனோட மனசுல இருந்த இருட்டெல்லாம் விலகி மத்த குழந்தைங்க மாதிரி ரொம்ப சந்தோஷமா இருக்க ஆரம்பிச்சான். இத பார்த்த பாதிரியார் அவன அந்த ஊர் பள்ளிக்கூடத்துல சேர்த்து விட்டாரு. இதுதான் லூயியோட வாழ்க்கையில ஒரு பெரிய திருப்புமுனை. யோசிச்சு பாருங்க, அந்த காலத்துல கண்ணு தெரியாத ஒரு குழந்தை மத்த குழந்தைங்களோட சேர்ந்து பள்ளிக்கூடத்துல படிக்கிறதுங்கிறது நினைச்சு கூட பார்க்க முடியாத ஒரு விஷயம். ஆனா அந்த பாதிரியாரோட முயற்சியால அது சாத்தியமாச்சு.
கண்ணு தெரியாததால லூயியால புத்தங்களை படிக்க முடியல. ஆனா அத அவன் ஒரு குறையா நினைக்கவே இல்ல. அதுக்கு பதிலா டீச்சர் சொல்ற ஒவ்வொரு வார்த்தையும் அவ்ளோ கூர்மையா கவனிச்சு மனசுக்குள்ள ஆழமா பதிய வச்சுக்கிட்டான். இதனாலேயே அவனால எல்லா பாடங்களையும் முழுமையா கத்துக்க முடிஞ்சது.
அவனோட படிப்பு மேல இருந்த ஆர்வம், ஆசிரியர்கள் மேல அவன் காட்டின மரியாதை, நண்பர்கள் கிட்ட காட்டின அன்பு, இது எல்லாமே அவனை எல்லாருக்கும் பிடிச்சமானவனா மாத்துச்சு. அவனோட திறமைய பார்த்த ஸ்கூல் ஹெட்மாஸ்டர் அவனை பாரிஸ்ல இருந்த பார்வையற்றோருக்கான ஒரு பெரிய கல்லூரியில சேர்த்து விட்டாரு.
அங்கேயும் காதால கேட்டுதான் பாடம் படிக்கணும். ஆனாலும் லூயி கொஞ்சம் கூட மனசு தளரல. தன்னோட கடுமையான உழைப்பால வரலாறு, புவியியல், கணக்குன்னு எல்லா பாடங்களிலும் முதல் மாணவனா வந்தான். அவனோட திறமைய பார்த்து படிப்பு முடிஞ்சதும் அவனா அதே ஸ்கூல்ல டீச்சராலும் நியமிச்சாங்க. இப்போ லூயோட வாழ்க்கையில கஷ்டங்கள் கொஞ்சம் கொஞ்சமா குறைஞ்சுது. அவன் நினைச்சிருந்தா இந்த ஆசிரியர் வேலையிலேயே தன் வாழ்க்கை முழுசையும் சந்தோஷமா கழிச்சிருக்கலாம். ஆனா அவனோட நோக்கம் ரொம்ப உயர்ந்ததா இருந்துச்சு. பெரிய மனிதர்கள் எப்பவுமே தன்னோட சுகத்தையும் சந்தோஷத்தையும் பத்தி மட்டும் யோசிக்க மாட்டாங்க. அவங்க சமூகத்தோட நல்லதுக்காக தன்னோட வாழ்க்கையே அர்ப்பணிப்பாங்க. லூயி பிரெயிலும் அப்படி ஒரு உயர்ந்த ஆன்மாதான்.
பார்வை இல்லாத ஒருத்தன் அறிவை வளர்த்துக்க எவ்வளவு கஷ்டப்படணும்னு அவன் ரொம்ப ஆழமா உணர்ந்திருந்தான். புத்தகங்களை படிக்க முடியாததால பார்வையற்றவங்களோட அறிவுலகமே இருண்டு கிடக்குதேங்கிற வலி அவனை வாட்டி வதைச்சுது. அவங்களுக்காக நாம ஏதாவது செஞ்சே ஆகணுங்கிற தாகம் அவனுக்குள்ள ஒரு பெரிய நெருப்பா எரிஞ்சிட்டு இருந்துச்சு. பார்வையற்றவங்க யாருடைய உதவியும் இல்லாம அவங்களாவே புத்தகங்களை படிக்க ஒரு வழியை கண்டுபிடிக்கணும்னு அவன் ஆசைப்பட்டான். பகல்ல டீச்சர் வேலை இருந்ததால அவனுக்கு நேரம் கிடைக்கல. அதனால ராத்திரியில எல்லாரும் தூங்கும்போது அவன் மட்டும் தன்னோட ரூம்ல தனியா உட்காந்து பேப்பர்ல புள்ளிகளை வச்சு ஆராய்ச்சி பண்ண ஆரம்பிச்சான். தன்னோட ஓய்வு, ஆரோக்கியம்னு எதை பத்தியுமே அவன் கவலைப்படல. ராத்திரி பகலா உழைச்சான். விரல்களால தொட்டு உணர்ந்து படிக்கிற மாதிரி ஒரு எழுத்து முறைய உருவாக்கணும்னு நினைச்சான். இந்த முயற்சியில ஜெயிச்சா பார்வையற்றவங்களோட வாழ்க்கையில இருக்கிற தடைகளெல்லாம் நீங்கிடும்னு அவன் உறுதியா நம்பினான்.
சொல்றாங்களே, முயற்சி திருவினையாக்கும்னு, அது மாதிரிதான் லூயி பிரெயிலோட அந்த அசைக்க முடியாத உழைப்புக்கு ஒரு நாள் வெற்றி கிடைச்சது. பல வருஷ கடின உழைப்புக்கு பிறகு பார்வையற்றவங்களுக்கான பிரெயில் எழுத்து முறை பிறந்தது.
இந்த முறையில பார்வையற்ற மாணவர்கள் அவங்களோட கண்களுக்கு பதிலா தொடு உணர்வை பயன்படுத்துவாங்க. பேப்பர்ல புடைச்சிட்டு இருக்கிற 6 புள்ளிகளை வச்சு அவங்களால எழுத்துக்களையும் வடிவங்களையும் எளிதா அடையாளம் கண்டுக்க முடியும். இன்னைக்கு உலகத்துல இருக்கிற எல்லா நாடுகள்லயும் பார்வையற்றவங்களுக்கு இந்த கல்வி முறைதான் ஒரு ஞான ஒளியா வழிகாட்டிட்டு இருக்கு. ஆனா பாருங்க, மனித குலத்துக்கே வழிகாட்டின மகாபுருஷர்கள் அவங்க வாழ்ந்த காலத்துல பெரும்பாலும் மதிக்கப்படாம போறதுதான் விதியோட ஒரு விசித்திரமான விளையாட்டு. லூயி பிரெயிலும் அப்படித்தான். அவன் காலத்துல வாழ்ந்த மக்கள் அவனோட கண்டுபிடிப்போட மகத்துவத்தை புரிஞ்சுக்கல. அவன் தன்னோட வாழ்க்கை முழுசையும் வறுமையிலையும் நோயிலையும் தான் கழிச்சான். சின்ன வயசுலயே அவனுக்கு காச நோய் வந்துடுச்சு. கடைசி வரைக்கும் அதோட போராடினான். அவன் உயிரோட இருந்த வரைக்கும் அவனோட கண்டுபிடிப்புக்கு எந்த ஒரு அங்கீகாரமும் கிடைக்கவே இல்ல. அவர் இறந்து கிட்டத்தட்ட 100 வருஷத்துக்கு அப்புறம் தான் அவனோட நாடு அவரோட பங்களிப்பை முழுசா அங்கீகரிச்சது.
பிரான்ஸ் அரசாங்கம் அவரோட கல்லறையே அந்த கிராமத்திலிருந்து எடுத்துட்டு வந்து பாரிஸ்ல இருக்கிற பாந்தியன்ங்கிற இடத்துக்கு மாத்த சொல்லி உத்தரவு போட்டது. இது ஒரு குடிமகனுக்கு கிடைக்கிற மிக உயர்ந்த மரியாதை. பிரெஞ்சு மக்கள்லயே மிகச் சிலருக்கு மட்டும்தான் இந்த மரியாதை கிடைச்சிருக்கு.
இன்னைக்கு பிரான்ஸ் மட்டும் இல்ல, இந்த முழு உலகமே அவரோட கண்டுபிடிப்பால பயனடைஞ்சிட்டு இருக்கு. லூயி பிரெயிலோட வாழ்க்கை பரம்பூஜ்ய குருதேவ் பண்டிட் ஸ்ரீராம் சர்மா ஆச்சாரியாஜி அவர்களோட போதனைகள்ல பிரகாசிக்கிற மனித மனோபலத்தோட சக்திக்கு ஒரு மிக சிறந்த உதாரணமா நிக்குது. இந்த உத்வேகம் தரும் நிகழ்வு பரம்பூஜ்ய குருதேவ் பண்டிட் ஸ்ரீராம் சர்மா ஆச்சாரியாஜி அவர்கள் எழுதிய மனோபலத்தின் செல்வந்தர் என்கிற புத்தகத்திலிருந்து எடுக்கப்பட்டது. நன்றி.